இருள் சூழ்ந்த ஒரு பழமையான கிராமம் திருவேந்தல். மழை பெய்யாது, நிலம் வறண்டு, மக்கள் நம்பிக்கை இல்லை. ஆனா அந்த கிராமத்துல ஒரு பக்தர் இருந்தார், முதியவர். அவர் தினமும் முருகனை வேண்டி அழுதார். எங்கள் கிராமத்துக்கு அருள் பொழியனும் தெய்வமே! அந்த கண்ணீரே வானத்தை துளைத்தது போல அந்த இரவு மின்னலுடன் திடீரென ஒரு திவ்ய ஒளி. அந்த ஒளியிலிருந்து முருகன் தோன்றினார். மயில் சிறகுகள் விரிந்தது, மலர் மணம் பரவியது, அருமையின் கண்ணில் நிம்மதி பிறந்தது. முருகன் சிரித்து சொன்னார், உன் பக்தியால் இந்த மண் மீண்டும் உயிர் பெறட்டும். அவர் வேலால் நிலத்தைத் தொட்டார். அந்த நொடியே மழை பொழிய ஆரம்பிச்சது. வறண்டு கிடந்த மண் பசுமையாயிற்று. முழு கிராமமும் உயிர்த்தெழுந்தது. அடுத்த நாள் மக்கள் ஆச்சரியத்தோடு மகிழ்ந்து அனைவரும் முருகன் ஆலயத்துக்கு ஓடி வந்து வணங்கினார். திருவேந்தல் கிராமம் புனித தலமாயிற்று. மலையின் மேலே நின்ற முருகன் சிரித்தார். மயில் வட்டமிட்டது. அன்பே எல்லா மாற்றங்களுக்கும் காரணம் என்ற அருள்குரல் கேட்டது. அருமை கண் திறந்தபோது அது தெய்வ அருளான ஒரு கனவு. ஆனா கிராமம் உண்மையாகவே விழித்திருந்தது.